இதில் மாட்டி விட்டு இதே மாதிரியே அந்தாண்டி ஒரு கிரிப்பு மாதிரி சுரண்டி விட்டு அதில் வச்சு பண்ணணும். இப்போ வாங்க அதை மடக்கி எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி தான் இந்த போட்டு அந்த லாக் பண்ணிக்கணும். அது வந்து பார்த்தோம்னா இப்போ இதை எப்படி வளைச்சி கட்டணுன்னா, அதான் இங்கே ஒரு காலை வச்சு நல்லா அமுத்துனிங்கன்னா நல்லா வளையும். அப்போ வளைஞ்சதுக்கப்புறமேட்டு இதை இங்கே வச்சு அப்படியே கவுத்தை போட்டு அப்படியே கட்டி விட்டிங்கன்னா அப்படியே வில்லு ரெடி ஆயிரும். இப்போ வாங்க அந்த மாதிரி வச்சு இதை வந்து இழுத்திங்கன்னா நல்லா வளையும். அப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா, அதை இந்த கயிற்றை பிடிச்சி இப்படி இங்கே ஒரு இது மாதிரி இருக்கும், இதில் அப்படியே கட்டி விட்டோம்னா வில்லு தயாராகிரும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வில்லு தயாராகிருச்சு. இது கம்பு வந்து ஏதோ ஒன்று குச்சி நீட்டமாக இருக்குது. அவ்வளோதான்.